அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாம்.
என்னுடைய பேர் ஷேக் இஸ்மாயில், விசாரணை. குர்ஆன் ஹதீஸ் தான் மட்டுமே நம்ம பின்பற்றணும் அப்படின்னு சொல்லும்போது தாடியுடைய விஷயத்துல தௌஹீத் ஜமாத்துடைய நிலைமை வந்து என்ன?
அதாவது குர்ஆன் ஹதீஸ் தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை, வேற எதுவும் நம்முடைய அடிப்படை இல்லை. அப்படிங்கும் பொழுது ஆண்கள் தாடி வைப்பதை குர்ஆன் ஹதீஸ்ல, குர்ஆன்ல இல்ல ஹதீஸ்ல வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதை பத்தி தௌஹீத் ஜமாத் நிலை என்ன அப்படின்னு கேட்டா, குர்ஆன் ஹதீஸ் தான் அடிப்படை என்ற காரணத்தினாலதான் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அதற்கு ஒரு நிலைப்பாடை நாங்கள் எடுத்திருக்கிறோம். என்ன எடுத்திருக்கிறோம் என்றால், தாடியை பற்றிய ஹதீசுகள் பூராத்தை நீங்கள் தேடி பார்த்தாலும் தாடியுடைய அளவை பற்றி எந்த ஒரு குறிப்பும் வரவே இல்லை. இவ்வளவுக்கு தான் இருக்க வேண்டும், இந்த அளவு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி குறிப்பு வரல. என்ன வந்திருக்குன்னு கேட்டா, தாடியை வளருங்கள், மீசையை கத்தரியுங்கள், இதுதான் ஹதீஸ்ல வரக்கூடியது. தாடியை நிறைவாக வையுங்கள், நிறைவாக வையுங்கள்ங்கிற முழுமையாக வையுங்கள் என்கிற கருத்தில் ஹதீஸ் இருக்கிறது. இந்த முழுமையாக வையுங்கள்ங்கிற ஹதீஸை வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது? முழுமை என்றால் என்ன? முழுமைங்கிற ரெண்டு அர்த்தத்தில் உள்ளது முழுமை. ஒண்ணு வந்து அதனுடைய அகலம் இருக்குதுல்ல, எங்க எல்லாம் தாடி வருமோ பரப்பளவு, கன்னம், அந்த பரப்பளவு இருக்குல்ல, அதுல முழுமையாக எல்லா இடத்திலையும் அது இருக்கிற மாதிரி வைத்துக் கொள்வது, அது ஒரு முழுமை. இன்னொரு முழுமை என்னன்னு கேட்டா, நீளம் எவ்வளவு வருது அவ்வளவு விட்டு விடுவது, அதுவும் முழுமை. முழுமையாக வையுங்கள் என்பதற்கு இரண்டு அர்த்தம் இருக்கிறது. அந்த பரப்பளவு முழுமையாக இருந்தாலும் முழுமைன்னு சொல்லுவோம், அல்லது நீளம் அதிகமாக இருந்தாலும் என்ன செய்வோம், முழுமைன்னு சொல்லுவோம். அந்த சொல்லுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. எந்த அர்த்தத்தை எடுப்பது என்றால் அதற்கு நபிகள் நாயகத்தை நாங்கள் துணைக்கு அழைக்கிறோம். இந்த ரெண்டு அர்த்தத்துல பரப்பளவு முழுமைன்னு அர்த்தம் ஒதுக்கக்கூடாது. பரப்பளவு முழுமை என்றால் எங்கெல்லாம் தாடி வருகிறதோ அப்படி ஒதுக்கி இப்படி ஓரமா வைக்கிறது, பிரெஞ்சு மாதிரி இப்படி வைக்கிறது, இதெல்லாம் வச்சாங்கன்னு சொன்னா முழுமைக்கு மாற்றம் என்று நாம சொல்றோம். சிலர் என்ன செய்யறாங்கன்னா நீளத்தை தான் சொல்லுது அப்படின்னு சொல்றாங்க. இதை புரிந்து கொள்வதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமுடி சம்பந்தமாக, அதுவும் முடிதானே, அது சம்பந்தமாக இதே மாதிரி சொல்லை பயன்படுத்தி இருக்கிறார்கள். எப்படி பயன்படுத்துறாங்க? ஒரு பையன், ஒரு சிறுவனை பார்க்கிறார்கள். அவனுக்கு என்ன பண்ணிருக்குன்னு கேட்டா, முடியில ஒரு பகுதியை சிரைச்சிட்டு ஒரு பகுதியை வச்சிருக்கிறாங்க. இந்த குடுமி மாதிரி வைப்பாங்கல்ல, ஒரு பகுதியை முழுசா வலிச்சு விட்டுட்டு இன்னொரு பகுதியை வலிக்காம விட்டுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பையனை ரசூலுல்லாஹ் பாக்குறாங்க. பார்த்த உடனே இது என்னப்பா, என்ன இது அப்படின்னு கேட்டு சொன்னாங்க, இஹ்லிகு குல்லஹு அவித்ருக்கு குல்லஹு, வச்சா முழுமையா வை, விட்டா முழுமையா விடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இவன் எப்படி இந்த பையன் வச்சிருக்கிறான், பாதி இடத்துல சிரைச்சி வலிச்சு மலிச்சு விட்டு பாதி இடத்துல முடி வச்சிருக்கிறான். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, வச்சா தலைமுடிய முழுமையா வையுங்கள், அல்லது முழுமையாக என்ன செய்யுங்க, சிரைச்சிருங்க வலிச்சிருங்கன்னு சொல்றாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? முழுமையா வைங்கன்னா இப்படியே பொம்பளை மாதிரி விட்டுருன்னு அர்த்தமா? அந்த பையனுக்கு சொன்னாங்கல்ல தலைமுடிக்கு முழுமையா வைங்கன்ட்டாங்க. முழுமை என்பதனுடைய அர்த்தம் கொஞ்சத்தை சிரைச்சிட்டு கொஞ்சத்தை சிரைக்காம விடுறது அதை இருக்குதா, அல்லது வந்து நீளத்தை எவ்வளவு வந்தாலும் பொம்பளை விட்டா வந்துட்டு தானே செய்யுங்க, நம்ம தான் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம். பொம்பளைகளுக்கு மட்டும்தான் அந்த முடி வரும்னு கிடையாது. நீங்களும் வெட்டி போடுறீங்க, அவங்க வெட்டுறது இல்ல. நீங்க விட்டாலும் சடை போடலாம். ஆம்பளை என்ன செய்யலாம், பொம்பளை முடியை கை வைக்காம விட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பின்னி போடலாம், சடையெல்லாம் போடலாம். அப்ப முழுமையா தான் ரசூலுல்லாஹ் விட சொன்னாங்க தலைமுடிக்கு. அதை எப்படி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க? இதே இந்த தாடியை புரிஞ்சு கொண்டவங்க எப்படி புரியுறாங்க? முழுமைன்னா அப்படி அது அர்த்தம். கொஞ்சத்தை சிரைச்சிட்டு கொஞ்சத்தை சிரைக்காம இருக்கிறாங்கல்ல, அதை தான் அது குறிக்குது. அதுதான் நாங்கள் சொல்றோம், தாடிக்கு சொல்றோம். முடிக்கு விளங்கிட்டீங்களா இல்லையா? முழுமையா வையுங்கள் என்றால் தலைமுடி வளருகிற இடத்தில் சிரைக்க கூடாது. சிரைச்சிங்கன்னா மொத்தத்துக்கு மொட்டையை போடும். சிரைக்கிறதா இருந்தா மொத்தமா மொட்டை போட உனக்கு அனுமதி இருக்கிறது, அது மார்க்கத்தில் கூடும். அல்லது மொத்தமா விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. மொத்தமா விடுவதற்கு என்ன அர்த்தம்? நீளத்தை வெட்டி குறைக்கிறது பிரச்சனை இல்ல, பரப்பளவு எல்லா இடத்துலயும் முடி இருக்கணும். தலையில் எல்லா இடத்துலயும் முடி இருக்கணுமே தவிர நீ கொஞ்ச இடத்துல முடி வச்சு கொஞ்ச இடத்துல சிரைக்கிறது கூடாது என்று தலைமுடியை, இதுவும் ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் தான். அது முடி சம்பந்தப்பட்ட ஹதீஸ். முடியில தலைமுடிய முழுசா வைங்கன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் கொடுக்குறாங்க, தாடிய முழுசா வைங்கன்னா அதுக்கு வேற அர்த்தம் கொடுத்தா நம்ம ஹதீஸ் படி நடக்கலன்னு அர்த்தம். ஒண்ணு, இந்த தாடிக்கு பேசக்கூடியவங்க என்ன முடிவுக்கு வரணும்னு கேட்டா தலைமுடியும் இப்படி முடிவுக்கு வந்துடணும். ஏன் முழுசா விடுங்கன்னு வந்திருக்கல, தாடிக்கு வந்த மாதிரி எதுக்கு வந்திருக்கு? தலைமுடியை முழுசா விடுங்க, அப்ப ஜடை போட்டுக்கிறங்க, பின்னல் போட்டுக்கிறங்க, அந்த மாதிரி இங்க வரைக்கும் தொங்குற அளவுக்கு வச்சுக்கிறங்கன்னு அர்த்தம் வரணும். அதுக்கு மட்டும் என்ன பண்றோம்? அதான் முழுமைன்ற அதான் அர்த்தம். சிரைக்காம இருக்கிறோம்ல அது போதும்ல. நீளம் நம்ம வசதியை பொறுத்தது, நீளத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டலாம் குறைக்கலாம் என்று நாங்கள் புரிந்து கொண்டு ஹதீஸை கொண்டு புரிந்து கொண்டு ஒரு முடி சம்பந்தமான ஹதீஸை இன்னொரு முடி சம்பந்தமான ஹதீஸோடு பொருத்தி அதுவும் முழுமை இதுவும் முழுமை என்று வர்ற வாசகத்தை வைத்து நம்ம என்ன முடிவு பண்றோம்? ஒதுக்க கூடாது. நாங்க எங்கேயும் ஒதுக்குறது கிடையாது. தாடி எங்கெல்லாம் வருமோ அங்கெல்லாம் தாடி இருக்கும். நீளத்தை பொறுத்த வரைக்கும் எங்க வசதிக்கு எது எங்களுக்கு நல்லா இருக்குன்னு தெரிகிறதோ, எங்களுக்கு எது அழகுன்னு படுகிறதோ, முஸ்லீம் வந்து அழகாக இருக்க வேண்டும், எங்களுக்கு அழகுன்னு தெரிகிற அளவுக்கு நாங்க எங்க அளவுக்கு என்ன செய்கிறோம், வெட்டுறவங்க வெட்டுறோம், வெட்டாதவங்க விட்டுறோம், பாதியை வெட்டிக்கிறோம், அது மாதிரி செஞ்சுக்கிறோம். ஆனா சிரைக்க மாட்டோம். தலைமுடி எப்படி பாதியை சிரைச்சி பாதியை விடக்கூடாதோ அது செய்யக்கூடாது. ஹதீஸ்ல இருந்து வழங்கக்கூடிய விளக்கம் இதுதான். இந்த பெருசா வர்றது இதெல்லாம் சொல்றதெல்லாம் ஹதீஸுக்கு வெளியே அவுட்டா போய் நின்று கொண்டுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால ஹதீஸ்ல வந்து இப்படியான ஒரு கருத்தை சொல்லக்கூடிய எந்த ஒரு ஹதீஸும் நமக்கு கிடைக்கல.
அதனால இப்படி நம்ம வந்து தாடி விஷயம் முழுசா தான் வைக்கணும். முழுசுக்கு அர்த்தம் என்ன? அதான் பரப்பளவு. பிரெஞ்சு தாடி வைக்க கூடாது, குச்சி தாடி வைக்க கூடாது. இப்படி இருப்பாங்கல்ல ஒரு கோடு மாதிரி, இப்படி வைக்க கூடாது. எங்க எல்லாம் உனக்கு தாடிங்கிற ஒரு அம்சம் வருதோ அங்க எல்லாம் அந்த தாடி இருக்க வேண்டும். அந்த மாதிரி ஒதுக்க கூடாது. ஒதுக்காமல் ஒருத்தர் இருப்பாரே ஆனால் தாடி ஒதுக்குறது வாங்கல்ல, அதான் ஊர்ல அப்படிதான் சொல்லுவீங்க பம்பாயிலையும். அந்த ஒதுக்குறது அதை செய்யலை என்று சொன்னா முழுசா வச்சிருக்கிறான்னு அர்த்தம். இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு, ஹதீஸிலிருந்து புரிந்து கொண்ட நிலைப்பாடு.